வணக்கம் அன்பு விஸ்வகர்மா உறவுகளே. ஸ்ரீ விஸ்வகர்மா ஸ்ரீ காயத்ரி தேவி ட்ரஸ்ட் சார்பில் 29/6/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று கோவை காளப்பட்டி விஸ்வபிரம்ம வித்யா குருகுலத்தில் விஸ்வகுலத்தைச் சேர்ந்த 10 மற்றும் 12ஆம் வகுப்பில் சிறந்த மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசு தொகையானது வழங்கப்பட்டது. இந்த விழாவானது ஸ்ரீ விஸ்வபிரம்ம வேத வித்யாலயா குருகுலத்தில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. விழாவிற்கு தலைவர் டி முருகேசன் தலைமையில் இந்த விழாவானது வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதுபோன்று உங்கள் பகுதியில் நடக்கும் நம்முடைய விஸ்வகர்மா இனம் சார்ந்த நிகழ்ச்சிகளை லேண்ட்ஸ்கேப் மோடில் வீடியோ பதிவு செய்து 9965450646 என்ற வாட்ஸ்அப் எண்ணுக்கு அனுப்பி வையுங்கள். நமது விஸ்வகர்மா இனம் யூடியூப் சேனலை பதிவு செய்து சொந்தங்களை பகிர்ந்து கொள்வோம். நன்றி உறவுகளை, அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கின்றோம்.
எடுத்த செயலெல்லாம் நிறைவாய் முடிக்கின்றான், நிலவின் ஒளியாய் ஒளிர்கின்றான். உலகில் விஸ்வகர்மா விஸ்வகர்மா விஸ்வகர்மா.